ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டி20 போட்டி சென்னையில் இரவு 7 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் களமிறங்க போகிற இந்திய பிளேயிங் 11 அணியை தான் பார்க்க போகிறோம். இரண்டு மாற்றங்களை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி முதல் டி20 போட்டியில் அற்புதமாக செயல்பட்டு இருந்தார். இரண்டாவது டி20 போட்டியில் அவரோடு சேர்ந்து மேலும் ஒரு ஸ்பின்னருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அதுவும் தமிழக வீரருக்கு கொடுக்கப்படுகிறது. சென்னை மைதானம் அப்படிங்கிறதுனாலையும் சென்னையில் தற்போது வெயில் அதிகமாக இல்லை, மேகமூட்டம் பனி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட் பவுலருக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கம் இருக்காது, ஸ்பின்னர்களுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் மிடில் வரிசையில் சென்னை மைதானம் ஸ்பின்னர்களுடைய தாக்கத்தை ரொம்பவே அற்புதமாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனால ஸ்பின்னர்களை அதிகமாக வைத்து களமிறங்க இருக்கிறது இந்திய அணி. அதனால் களமிறங்க போகிற அந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி இதுதான். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய் மற்றும் ஹர்தீப் சிங். இந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி தான் இன்னைக்கு நடக்க இருக்கிற அந்த இரண்டாவது டி20 போட்டியில் களமிறங்க இருக்காங்க. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.